பிள்ளைத்தோப்பு கடற்கரை குடியிருப்பு காட்சிகள். இங்கே வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்ததாக தெரிகிறது. பார்ப்போம். மழை நீரும் கடல் நீரும் சேர்ந்து வீட்டுக்குள் தண்ணி ஏறினது மாதிரி இருக்கிறது. பார்ப்போம். தாயே வணக்கம். இது இது உங்க உங்க வீடா இது?
வணக்கம் வணக்கம் சொல்லிட்டு என்ன நடக்கும்? ஒன்றுமே நடக்கலை. வீடை பற்றியில் எப்படி நிற்கணும்? தண்ணி இல்லாமல் வீட்டுக்குள்ளே போக முடியல.
ஓ, வீட்டுக்குள்ளே போக முடியலையா?
பல்லியும் பாய்ச்சாலும் பாம்பு வருது. எங்கே நாங்கள் இருக்க இருக்கிறது?
ஓ, எத்தனை இது எத்தனை நாளாச்சு?
மூணு நாள் ஆச்சு.
மூணு தான்.
ஒரு இதுவுமே எடுக்கிறாவில் வந்து என்ன யாது என்ன நடக்குது?
அப்படியா? இங்கே ஊர் தலைவர் வந்து பார்த்தாரா?
எல்லாரும் வந்து இது பண்ணியாச்சு. பஞ்சாயத்து வழியாக வந்து ரெண்டு நாளாக வந்து சும்மா பார்வையிட்டு போ ரோட்டு வழியாக பைக்கை கொண்டு போகிறவ அப்படியே போயிடுறாவு.
ஆ ஆ ஓ, அப்படி ரோட்டில் பார்த்துட்டு போகிறது தான்.
ஆ என்ன யாது இது என்ன நடக்குது?
இங்கே உள்ள ஆ
இந்த தண்ணியோட அகற்றணும், இந்த மக்கள் வீட்டில் இருக்கணும், ஒரு வழி கிடையாது.
ஆ இது
இப்படி இருந்தால் நாங்கள் எப்படி குடியிருந்து சோறு வச்சு பொங்கிதுங்க?
ஆ வீட்டுக்குள்ளே தண்ணி ஏறி இருக்கு இல்லையா?
நம்ம வீட்டுக்குள்ளே யார் தான் அவ்வளோத்த குவாரி ஊற்றிருக்கு.
ஆ
நான் இன்னைக்கு தான் கும்பிடு படி இறங்கியிருக்கு.
ஆ அப்போ இங்கே இங்கே இப்போ குடியிருக்க முடியாது. நீங்கள் இப்போ எங்கே இருப்பிய?
நம்ம தான் வீட்டுக்கு போகிறேன்.
ஆ
தூங்கவே இல்லை, தூங்க முடியாது, வீட்டுக்குள்ளே உறங்க முடியாது.
ஆ ஓ, உள்ளே உறங்க முடியாது. ஆ இது மழை தண்ணியும் கடல் தண்ணியுமா?
எல்லாம் கீரி எல்லாம் மழை தண்ணி மட்டும்
அதை மழை தண்ணி மட்டுமா? ஆ, இது முன்னால் எப்படி ஆண்டுதோறும் வருமா? இப்போ தான் வந்திருக்கா?
இப்போ தான் வந்துருக்கு.
ஆ
அந்த பிள்ளைக்கு ஒரு ஆண்டு தோறும் வருது.
ஆண்டுதோறும் வரும்.
ஆ அது இறக்கம் அங்கே உள்ள தண்ணி சேர்ந்து வருது.
ஆ சேர்ந்து வருது இல்லையா?
ஆ அங்கே வருது.
இதை கால்வை தோண்டி விடையதுக்குள்ள நடவடிக்கை எடுக்கல,
ஒன்றும் எடுக்கல இதுவரை, எந்த இதுவுமே இல்லை இல்லை.
ஒன்றும் இல்லை. ஆ ஆ
போன தடவை வந்து தான் இந்த மோட்டர் வச்சு ரெண்டு நாள் அடித்தாவு.
ஆ ஆ மோட்டர் வச்சு அடிச்சுட்டு போயாச்சுன்னா கூட அடுத்து மழை வந்தோன்னா பின்னி நிரம்பிடும், நிரம்பிடும் இல்லையா?
மூணாவது நாள் மோட்டரெல்லாம் தூக்கி போயிட்டாங்க. அந்த அளவு விட்டது தான். அடுத்த மழை வந்தால் அதை என்னன்னு பார்க்குறாவுல. ஆ ஃபுல்லாக நிரம்புதா. அப்போ இன்னும் அஞ்சு நாள் மழை இருக்கான்.
ஆ ஓ, அதை ஒரு கால்வை மாதிரி தோண்டி விடலை.
அப்போ நாங்கள் எப்படி போயிருக்கிறது? வீடு முழுக தானே செய்யும். தோண்டி விட இல்லை.
ஆ
ஏதாவது ஒன்று முஸ்தி பண்ணணும் இல்லையா?
செய்யணும்.
வந்து என்னன்னு பார்க்கணும் இல்லையா? அந்த பிள்ளைகள் என்ன நிலைமையில இருக்கி, சாப்பிடுதா, அந்த வீட்டில் இருக்குதா, ஏதாவது பார்க்காங்களா?
ஆ சரி. ஆ அப்போ மழை நிவாரணம் ஏதாவது கிடைச்சா உங்களுக்கு? ஒன்றும் இல்லை.
ஒன்றுமே கிடையாது, ஒரு இதுவும் கிடையாது. அடுத்த வீட்டில் போய் சாப்பாடு வாங்கி சாப்பிடுது.
ஓ, வேறு வீட்டில் தான் சாப்பிட முடியும், இங்கே சாப்பிட முடியாது.
ஆ அப்படி தான் இருக்கு.
இவனு சமைச்ச முடியாது இல்லையா?
இல்லை பாருங்க, நான் அந்த வெளியே தான் அடுப்பு போட்டு எங்கள் பிள்ளை சோறாக்கும்.
அந்த வீட்டுக்குள்ளே தண்ணியாக இருக்குது. சரி, இந்த இந்த பக்கத்தில் இந்த இந்த வீட்டில் யார் இருக்கா?
அது நான் சொல்கிறேன், இந்த வீடு கீறி இருக்கேன்னா அந்த வீடு வச்சு அதில் இருந்தேன்.
ஓ ஆ ஆ
ஃபுல்லாக நான் வீட்டு காம்பவுண்டு ஃபுல்லாக தண்ணி கிடக்கு.
ஆ இந்த வீடு வெடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த வீடு கட்டினியா இல்லையா?
ஆமாம், அங்கேயும் தண்ணி ஆறி கிடக்கு.
அங்கேயும் தண்ணியாக இருக்குது,
நான் இருக்க முடியாமல் அங்கே இருக்கு.
இருக்க முடியல. ஆ
என்ன பண்ணுறது? ஒரு முடிவும் எடுக்காமல் இருந்தால் இது எப்படி வருஷந்தோறும் இப்படின்னா எங்கள் நிலைமை என்ன?
இப்படிதான். ஆ சரி.
அவங்க வந்து சொன்னாவு ஒரு ஆறடி வருஷத்துலேயும் உங்களுக்கு வீடெல்லாம் போட்டு தருவாங்க, நீங்கள் பயப்படாதங்க, எல்லாம் தருவோம்.
ஆ ஓ,
அது பிறகு ஒரு பதிலும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
என்ன ஏதுன்னு வந்து கேட்கணுமா? இந்த வீடு என்ன நிலைமையில எங்களை வந்து பார்க்கணுமா பார்க்கண்டாமா?
ஆ ஆ ஆ அப்போ நீங்கள் மனு ஏதாவது கொடுத்துரு கலெக்டர் ஆஃபீஸில்?
எல்லாம் கொடுத்து எல்லாமே மனு எனக்கு பெட்டியில் ஒன்று போட்டுருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த பெட்டியில் தான் கிடக்கு.
ஓ, அப்படிதான். ஆ போடே தான், ஒன்றும் இல்லை.
என்ன நடவடிக்கை எடுக்க? ஒரு நடவடிக்கை இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ சரி,
நாங்கள் போராடி போராடி தளர்ந்தாச்சு.
தளர்ந்தாச்சு. ஆ,
இது ஒரு முடிவு எடுக்கணும்.
இனி பக்கத்து வீட்டில் வேற ஏதாவது வீட்டில் தான் போயிருக்கணும் இல்லையா? ஆ ஆ ஆ கீ
ஆமாம், வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. பார்க்கலே சார். நீங்கள் வந்து இதில் யாராவது உள்ளே போயிட்டு வர முடியுமா?
கீ ஓ, கீரியும் பாம்பும் எல்லாம் உள்ளாரும்.
என்ன ஓடுதுன்னே தெரியாது. எல்லாம் வரும்.
ஆ, தவளையும் கிவளையும் எல்லாம் இல்லையா?
நம்ம நடந்து போகிறதுல என்ன கொத்துனாலும் தெரியாது, ஆள் அவுட்டானாலும் தெரியாது.
ஓ, ஒன்றும் தெரியாது, ஒன்றும் தெரியாது இல்லையா?
அந்த அளவு பரமாறி கிடக்கு.
ம், இந்த இடத்துக்கு பேர் பிள்ளைத்தோப்பு பகுதி.
பிள்ளைத்தோப்பு. அந்த என் பேர் ஐரின்.
பிள்ளைத்தோப்பு. உங்கள் பேர் என்ன? ஐரின். சரி, இது மாதிரி நிறைய வீடுகள்லாம் இருக்கு இல்லையா?
ஆமாம், அந்த பக்கம் அங்கே எல்லாம் கிடக்கு.
அந்த பக்கம் இருக்குது, அங்கே எல்லாம் கிடக்கு.
ஆமாம், அவங்களுக்காக கொஞ்சம் பெரிய வீடு இருக்கிறவங்க உள்ளே இருக்காவு.
ஆ, ஓ ஓ ஓ ஆ, தண்ணி.
தண்ணி சுற்றி தண்ணி தான். அதை இறங்கி வெளியே வர வழியில் ஒன்றும் செய்யலை.
ஆ, அதை கால்வா தோண்டி விடக்குள்ள இது செய்யலை.
இதுவரை ஒன்றும் வந்து பார்க்கல. மூணு நாள் ஆயாச்சு.
ஆ,
வந்து நாங்கள் எல்லாம் சொல்லி சொல்லிட்டு ஆயிருக்கோம்.
சரி. ஆ
ஒரு பதில் என்னன்னு ஒரு வந்து பார்க்க செய்கிறாங்க.
ஆ,
இப்படி இருந்தா என்னதான் பண்ண முடியும்?
ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா?
ஒரு வ வீட்டு வரி கொடுக்கலாம், உடனே வராவு.
ஓ ஓ ஆ
வீட்டு வரியை கட்டுங்க. ஊரில் என்ன உண்டோ அதை உண்டா, இதை செய்யுங்க இதை செய்யுங்க, எல்லாத்துக்கும் இது பண்ணுறீங்களா?
ஆ
ஊர் வீடு மூழ்கி கிடந்தா அதை என்னன்னு பார்க்காண்டாமா?
ஆ, பார்க்கணும். ம் ஆ
அந்த குடும்பம் எப்படி இருக்கு? என்னோட குழந்தை இரு இருந்தா அந்த வீட்டில் வச்சு நாங்கள் இருக்க முடியுமா?
ஆ, உதவித்தொகையாக ஒன்றும் தரவும் இல்லை.
ஒன்றும் கிடையாது.
ஆ
வந்து என்னன்னு பார்க்குறதே இல்லை.
ஆ ஆ
அப்புறம் என்ன தருவாங்க இவங்க? நாலு நாளாக நாங்கள் இந்த மண்டபத்தில் நடந்தோம்.
ஓ, நாலு நாள் மண்டபத்தில் இருந்தியா?
நாலு நாளாக மண்டபத்தில் கொட்டி கொண்டு வச்சாங்க.
ஆ, இந்த வருஷமா போன வருஷமா?
இந்த வருஷம் போன தண்ணியில், போன மழையில், அந்த மழையில் அங்கே போய் இருந்தோம்.
ஆ, நாலு நாள். ஆ, போன தண்ணீர். ஆ
அங்கே வந்து இருங்க, சாப்பாடெல்லாம் ஒன்றும் குறை வைக்கல.
ஆ ஆ, சாப்பாடு தந்தாங்க.
காலையில் சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு, நைட்டு சாப்பாடு.
ஒவ்வொரு மலைக்கும் மண்டபத்துக்கு போனால் மீண்டும் இங்கே வரணும்.
ஆ, மழை தீர்ந்தோடனே நீங்கள் நாலு நாள் மழை தீர இல்லை, இன்னும் மூணு நாள் மழை இருக்குன்னு சொல்லவே அந்த மேடம் சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் வீட்டுக்கு போங்க.
மழை தந்த உடனே இங்கே வரணும். மழை தீரல். ஆ, வீட்டுக்கு போங்க என்ன.
ஆனால் ஒரு நாள் மத்தியானம் வெயில் அடிச்சது.
ஓ, வெயில் அடித்தோடனே வீட்டுக்கு போங்க என்ன.
ஆ, நீங்கள் வீட்டுக்கு போங்க.
ஆ, வெயில் அடித்தோடனே தண்ணி வெட்டல, தண்ணி வெட்டல.
சா நைட்டும் நல்ல மழை வத்தையில்
ஆனால் அப்போது சாமானங்களுக்கு பாதுகாப்பும் இல்லை.
ஒன்றும் இல்லை, எல்லாம் மூழ்கி கிடக்கு.
ஆ, ஓ, எல்லாம் சாமான் அங்கே கிடக்கும். யாராவது வந்தவன் போனவெல்லாம் எடுத்துகிட்டு போவான்.
எல்லாம் ஆ எல்லாம் மூழ்கி கிடக்கு.
நம்ம ஏற்கனவே பாதி அழிஞ்சு போவோம்.
பாதி தண்ணியில் போயாச்சு.
ஆ, ரொம்ப கஷ்டம் இல்லையா?
இதில் என்ன பண்ண முடியும்? என்ன செய்கிறது? ஒரு இது இல்லை சார்.
ஆ, சரி, இப்போ அடுத்த வீட்டில் போய் தங்க போகிறீங்களா நீ?
ஆமாம், மகன் வீட்டுக்கு போகிறேன்.
சரி சரி, உங்களுக்கு நல்ல ஒரு நடவடிக்கை வரும்னு நினைப்போம்.
ஆ, என்னதான் பண்ண ஐயா? ஒரு பதிலாக தரணும் இல்லையா? வந்து என்ன ஐயான்னு.